தெய்வப்புலவர் திருமூலர் 295வது பாட்டு 295ல் சூப்பர் விசுவலைஸ் காமிக்கிறார். இந்த காலத்துக்கு உள்ள நடக்கிறத அந்த காலத்திலேயே காமிச்சிருக்காரு. இந்த காலத்தில் நடக்கிறது என்னது? என்னது நடக்குது இந்த காலத்தில்? போலீஸ் தடியடி, புரியுதா? சின்ன கலவரம் கூட்டம் அப்படின்னா தடி எடுத்து போலீஸ், ஒரு போலீஸ் ஒரு தடியோட வந்தாலே போதும். ஒரு போலீஸ் ஒரு தடி, அதை கண்டாலே அலறி அடிச்சு நல்லா பக்கம் சிதறி ஓடுவாங்க. இதை அந்த காலத்தில், அவர் காலத்தில் போலீஸு கிடையாது, தடியடியும் கிடையாது. ஆனால் கோல் இருந்தது. ஏன்னா பறவைகள் வந்து இந்த பயிர்களெல்லாம் நிறைய மேய்ந்து உட்காருது அப்படின்னா ஒரு தட்டுனா எல்லா பறவையும் ஓடிடும். நூற்றுக்கணக்கான புறாக்களை வந்து உட்காந்துருக்கோம், தட்டுனா ஓடிடும், பறந்துடும். அதுபோல் இந்த உடம்பு இருக்குல்ல, அந்த உடம்புக்குள்ள ஆசைகள், ஏகப்பட்ட ஆசைகள் வந்து உட்காந்துருக்கு. இதில் வந்து இந்த நூலொன்று பற்றி, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், சுத்தி, ஆக்கை, சகசிரார சக்கரம், சக்கரங்கள் வழியாக நம்முடைய அந்த உள்ளுக்குள்ள இறைத்தன்மையை வெளியே கொண்டு வந்து பார்க்கணும். அதை பார்க்க தெரியாமல் இந்த ஆசைகளோட போய் விழுந்து உலக இச்சைகளில் விழுந்து கிடக்கிறவே இந்த பறவைகள் வந்து ஒரு சட்டத்தை எல்லா பறவை ஓடிடும்ல, அதுபோல் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இரையாற்றலை கொண்டு வெளியே கொண்டு வந்தால் நமக்கு இந்த உலகத்தில் கண்ட கலையை திங்கிறது, வாங்கிறது, பெண்களோட தொடர்பு கொள்வது, இதெல்லாம் ஓடிடுமே. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பறவை ஆசைகள், அவ்வளோ ஆசைகள் இருக்குது, இதெல்லாம் ஓடிடுங்கிறது. பாட்டு பாருங்கள். நூலொன்று பற்றி நுனியேற வாட்டாதார், பாலொன்று பற்றினால் பண்பின் பயன்கெடும், கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள், மாலொன்று பற்றி மயங்குகிறார்களே. அறநூல்கள் கூறிய நெறிமுறைப்படி நடந்து சந்தோஷமாக அந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாதவர்கள் இந்த உலக இச்சைகளில் போயிட்டு மனசை கொடுத்து கெடுப்பாங்க. அதாவது இந்த கோல் எடுத்த பறவையில் ஓடுற மாதிரி இந்த மயக்கம் உண்டுள்ள இந்த உலக இச்சைகளை கண்டு இந்த நூல் உள்ளுக்குள்ளே, இது நமக்கு கோல் இதுதான், தடியெல்லாம் இல்லை. நமக்கு கோல் வந்து பறவை வச்சு அந்த காலத்து வரட்டுற மாதிரி நமக்குள்ள நூல், அது கோல் அன்னைக்கு பறவை வரட்டுருக்கு, இன்றைக்கி நூல் நமக்குள்ளே இருக்குது. அந்த நூலை கொண்டு வர்றதுக்கு அதுக்கு வந்து நீங்கள் தியானத்தில் உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணி சுழுமை நாடியை தேடினா ஆட்டோமேட்டிக்கு இந்த இச்சை எவ்வளோ இச்சையெல்லாம் போயிடும், இறை இன்பம் கிடச்சிரும். எவ்வளோ அற்புதம் விளக்கிறாங்க. இந்த மாதிரி யாரால் விளக்க முடியும்? 4 வரியில் வந்து இப்போ வெண்பால எழுத முடியுமா, சொல்ல முடியுமா கவிதையில்? இதுதான் திருமூலருடைய சிறப்புத்தன்மைக்கு காரணம், அடிப்படை. அவர் திருமுறைகளே வணங்குகிறேன். ஆத்மார்த்தமாக எப்பொழுதும் அவர் சிந்தித்து கொண்டே இருக்கிறேன். நீங்களும் சிந்தியுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள்.